Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Chutney Recipe தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நெல்லிக்காய் எடுத்திருக்கேங்க. நெல்லிக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது, முடி வளர்கிறதுக்கு நல்லது, ஸ்கின்னுக்கு நல்லது, ஜீரண சக்திக்கு நல்லது. அப்புறம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வாங்க, இன்றைக்கி நான் இனிப்பு Chutney தாங்க பண்ண போகிறேன். இது நான் 1/2 கிலோ எடுத்திருக்கேங்க. வெயிட்டில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை குக்கரில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு 2 விசில் விடுவோங்க. இதில் இந்த கப்பில் 2 கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் பக்கம் உப்பு போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தாங்க யூஸ் பண்ணுறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சிடலாம். 2 விசில் விட்டு ஸ்டீம் ரிலீஸ் ஆனதும் பார்க்கலாங்க. 2 விசில் வந்துடுத்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகட்டும், பார்க்கலாம். இப்போ மசாலாலாம் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகிடுத்துங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இப்போ இதை ஆற வச்சு இதிலேருந்து கொட்டையெல்லாம் எடுத்துடலாங்க. எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதை ஆறிடுத்துங்க. இதில் இருக்கிற தண்ணி நம்ம கொஞ்சம் வேணும், கொஞ்சம் எடுத்துட்டேன் நான். இதை நம்ம இப்போ யூஸ் பண்ணுவோம். அதனால் இந்த தண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இருந்தால் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் இது கூட கொஞ்சம் தண்ணி கலந்து குடிச்சிடலாம், உடம்புக்கு நல்லதுங்க. அடுப்பை வச்சிட்டேன், கடாய் இந்த பக்கம் வச்சிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம கொட்டையெல்லாம் எடுத்துட்டோம். நீங்கள் இதை வந்து நம்ம விசில் வச்சுமே அழிஞ்சிரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கரெக்டாக இருக்குது பாருங்கள். கொஞ்சம் சின்னதாக இருந்தால் 2 விசில் வைங்க நெல்லிக்காய். கொஞ்சம் பெரு பெருசாக இருந்தால் 4 விசில் வைங்க. இது வந்து பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. நம்ம அப்படி பண்ணால் தான், ப்ரெஸ் பண்ணால் தான் இது நசுங்கும். இல்லைன்னா அப்படியே நல்லா முழுசு முழுசாக தாங்க இருக்கும். சரிங்களா? இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சிட்டேன். இப்போ இதை நம்ம இனிப்பு Chutney ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குது. அதை காட்டுறதுக்காக தான் ஒரு 4 வச்சுருந்தேன் நான் உங்களுக்கு. அவ்வளோதாங்க. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ரீஃபைண்ட் ஆயில் விட்டுக்கோங்க. இல்லைன்னா நெய்யில் கூட நீங்கள் விருப்பப்பட்டால் செய்யலாங்க இந்த இனிப்பு Chutney. 2 டேபிள் ஸ்பூன் போதும். ஜாஸ்தி எண்ணெய் தேவையில்லைங்க.
ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கருஞ்சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் இதை சேர்த்துக்கலாங்க. ஒரு 2 சிட்டிக்கை பெருங்காயம். இது நல்லா பொரிஞ்சிடும். நெல்லிக்காவை சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் ஒரு கருப்பு உப்பு, பிளாக் சால்ட் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுப்பை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சாதா, நான் வந்து இந்து உப்பு போடுறேங்க. உங்கள்கிட்ட எந்த உப்பு இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. கலருக்காக தாங்க, நம்ம பண்ணுறது இனிப்பு, அதனால் கலருக்காக நம்ம ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சாட் மசாலா எடுத்துக்கோங்க. இது சின்ன ஸ்பூனு, அதனால நான் ஒரு ஸ்பூன் போடுறேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் இருந்தால் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க, போதுங்க. இப்போ இதில் நான் வந்து வெல்லம் வந்து 300லேருந்து 400 கிராம் போட்டுக்கலாங்க. நான் வந்து 300 கிராம் தான் போட போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் 400 கிராம் போட்டுக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் வந்து ஆர்கானிக் வெல்லம் தாங்க எடுத்திருக்கேன். பாருங்க, இதை பொடிசாக கட் பண்ணிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஹை பண்ணிடுறேன். இந்த நெல்லிக்காய் தண்ணி எடுத்து வச்சிருந்தீங்களா, அதையும் இதில் விட்டுக்கலாம்.
இப்போ இது கரைஞ்சி வரட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிடுது. இது இப்போது ஒரு 3 நிமிஷம் ஆச்சு, மெல்ட் ஆகிடுதுங்க வெல்லம். பாருங்கள், நெல்லிக்காய் குக்கரில் இப்போ நான் அழிஞ்சிடுமோன்னு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க. பாருங்கள், முத்து முத்தாக இருக்குது. நானே இப்போ அதை மேஷ் பண்ணுறது கொஞ்சம் மேஷாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இது ப்ரெட்டுக்கு, பரோட்டாக்கு, சப்பாத்திக்கெலாம் வச்சு சாப்பிட்லாங்க. டெய்லி நீங்கள் ஒரு ஒரு டீஸ்பூன் அப்படியே கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நெல்லிக்காய் சீசன். டெல்லியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ரூபா 30 ரூபா தாங்க கிலோ. ரொம்ப குட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா 30 ரூபா. அப்படியே கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, இந்த கருப்பு கருப்பாக கொஞ்சம் தாக் பண்ணுறாங்க அந்த மாதிரிலாம் இருந்தாக்கா 20 ரூபா 10 ரூபா அப்படிலாம் கிடைக்குதுங்க. இப்போ சீசன் இல்லைங்களா, இங்கே காய்கறிலாம் ரொம்ப சீப்பாக கிடைக்கும் வின்டரில். உங்கள் ஊர்லெல்லாம் என்ன விலை விற்குதுன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள் ஆயிடுத்து. இப்போ நம்ம வந்து மெழுகு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுப்போம். மெழுகு அரை டீஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன் இப்போ போட்டு இறக்குவோங்க. இது இன்னும் கொஞ்சம் வெல்லம் வந்து நான் 300 கிராம் தான் போடலான்னு நினச்சேங்க, ரொம்ப இனிப்பாக இருக்குமோன்னு. ஆனால் கரெக்டாக இருந்ததுங்க. 400 கிராம் பேக்கெட் எடுத்தேன், 400 கிராமும் போட்டேன். ஆர்கானிக். நீங்கள் வேணால் 500 கிராம் கூட போடலாங்க. இது சொல்லுவாங்க கட்டா மிட்டா அப்படி நல்லாயிருக்கும், எல்லாம் நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? இப்போ நம்ம இதில் கரம் மசாலா மிளகுத்தூளும் போட்டுக்கலாம். நான் மிளகுத்தூள் இடித்து வச்சுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். நல்லா இருக்குங்க வாசனையாக கம கமன்னு. இது ஒரு கொதி வரட்டுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுத்து. நான் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கொஞ்சம் ஆறுந்தும் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுது. இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காக எடுத்தது, சூப்பராக. இதை நீங்கள் பூரி கூட பரோட்டா கூட எல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க. இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு இதில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி இது நாங்கள் நான் சொன்ன மாதிரி பூரி, சப்பாத்தி, பரோட்டாங்க கூடலாம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வெந்தயக்கீரை பரோட்டா, முள்ளங்கி பரோட்டா, காலிஃப்ளவர் பரோட்டா, உருளைக்கிழங்கு பரோட்டா, இங்கெல்லாம் அப்படி தாங்க. இந்த மாதிரி ஒரு இனிப்பு Chutney மாங்காயில் பண்ணுவாங்க, லெமனில் பண்ணுவாங்க, நெல்லிக்காயில் பண்ணுவாங்க. சீசனில் எது கிடைக்குதோ அந்த மாதிரி நார்த் சைடெலாம் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு கிண்ணம் தயிர், இந்த Chutney, இல்லைன்னா ஊறுகாய் Chutney ஊறுகாய் எல்லாம் வச்சுட்டு தாங்க இந்த பராட்டாங்களே சாப்பிடுவாங்க அவங்க. இந்த மாதிரி நீங்களும் போட்டு வச்சுக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும் உங்களுக்கு. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.